புருவ மத்தியில் சரணம், குருதேவா சரணம், தேவி அம்மா சரணம், குருவே சரணம். சரி, இப்போ எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது இந்த தியானம் மூலமாக எப்படி என்னென்ன நடக்குது, கிடைக்குது. எனக்கு வந்து என்னோடய பொண்ணு மூலமாக தான் நான் வந்து இப்போ தான் தியானத்தில் சேர்ந்தேன். நிறைய விஷயங்கள் நல்லா நடந்துகிட்ருக்குது. அப்புறம் அது குருதேவாவை சந்திக்கிற ஞாபகம் இது கிடச்சது, குருதேவி அம்மாவை சந்திக்கிறது கிடச்சது, நேர்லேயே திருவண்ணாமலை போய் சந்தித்தோம். நிறைய வாழ்க்கையில் மாற்றங்கள். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் கூட என் குடும்பத்தில் நடக்குமா அப்படின்னு சொல்லி பயங்கர போராட்டங்கள். அப்புறம் கொஞ்ச நாள் எல்லாமே கட கட கடகடன்னு எல்லாம் சரியாச்சு. அப்புறம் என் பையனுக்கு ஒரு நல்ல மனைவி அமைஞ்சது, எல்லாமே நல்லபடியாக நடந்தது. இந்த தியானத்து மூலமாக மன அமைதி, சாந்தம், பீஸ்ஃபுல்னஸ், what else not, எல்லாமே எனக்கு கிடைக்குது. அதுக்கடுத்தது பலரோட அனுபவங்கள் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் செய்யணும் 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 செய்யணும்னு செய்ய தூண்டிக்கிட்டே இருக்குது. அடுத்தது ஒரு நிறைய குருமார்கள் இருக்காங்க நமக்கு. குரு விஜயலட்சுமி அம்மா, லலிதா அம்மா, சோபனா அம்மா, நேசமாலா அம்மா, இப்போ புஷ்பலதா அம்மா எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற நிறைய விஷயங்கள் நமக்கு மனத்துக்கு நல்ல ஒரு மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நம்ம இன்னும் நல்லா தீவிரமாக ஏற்படணும்னு சொல்லி நமக்கு அது வந்து கிடைக்குது. அப்புறம் வந்து நம்ம குருவோட சீடர்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா இப்படி கூட நடக்குமா, இப்படி கூட நடக்குமா, எல்லாரும் சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க நேசமாலாவோட பொண்ணு ஸ்ரீநந்தினி சொல்கிறது, ஈஸ்வரி அம்மா சொல்கிறது, வித்யா அம்மா சொல்கிறது, அடுத்தது காயத்ரி அம்மா சொல்கிறது எல்லாமே வந்து இப்படி கூட நடக்குமா அப்படின்னு சொல்ல நினைக்க தோணும். அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் எல்லா வாழ்க்கையிலும் நடந்துகிட்ருக்குது. இதை வந்து நான் தயவு செய்து எல்லாரும் வந்து அழகாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் இதில் வந்து சேர்த்து விட்டு உங்களுக்கு வந்து அது அவங்களுக்கு வந்து சிவனை அடையிறதுக்கு உண்டான வழியை சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி தாழ்மையோடு கேட்கிறேன். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். நன்றி குருஜி, நன்றி குருதேவி அம்மா.